நீங்க இயேசு கிறிஸ்து இருக்கிற இடத்துல நீங்க இருக்கிறீங்க. நான் இருக்கிறேன்னு சொல்லுங்க. இயேசு கிறிஸ்து எங்க இருக்கிறாரோ அங்க நான் இருக்கிறேன். நம்ம எல்லாம் அவருடைய ஆலயமா இருக்கிறோம், அவயவங்களா இருக்கிறோம். Christ is the head in the church. அப்போ நீங்க யாருடைய விசுவாசத்தை உடையவர்களா இருக்கணும்? தேவனுடைய விசு- தேவனுடைய விசுவாசம்னா என்னது? தேவனுடைய விசுவாசம்னா என்னது? பேசுறதுதான் தேவனுடைய விசுவாசம். தேவனுடைய விசுவாசம்னா விசுவாசம் பேசணும் இருக்கு தெரியுமா உங்களுக்கு? விசுவாசம் பேசும். விசுவாசித்தேன் ஆகையால் பேசுகிறேன் எழுதியிருக்கு சங்கீதத்துல. விசுவாசித்தேன் ஆகையால். அப்ப தேவனுடைய விசுவாசத்துல நீங்க இருக்கீங்கன்னா நீங்க என்ன செய்வீங்க? என்ன பேசுவீங்க? நல்வார்த்தையை பேச வேண்டும். சிலர் ஆமா என்ன இருக்குது அதுவும் பேசுறதுதான். என்ன கொடுத்தீங்க சம்பாதிச்சு, இதுவும் பேசுறதுதான். அது மாதிரி பேசுங்க. அவரு என்ன நீ கனி கொடுக்கல அப்படி இல்ல, இனிமே கனியை யாரும் புசிக்க வேணாம். நீங்க என்ன கொடுக்கலன்னா யாருக்கும் கொடுக்காத, பினிஷ்டு. மீன் வரப்போறியா இல்லையா? இல்ல வலைய போடுன்னா வலை போடுற சத்தத்தை கேட்ட மீன் வருது. இறையாதன்னா போய் அவன் சயின்டிபிக்கலா வெதரை பத்தி என்ன படிச்சிருந்தாலும் தாண்டி உனக்கு வந்துடும்.